இதே போதுமா?
என்ன வாங்கின?
உனக்கா?
இந்தா கொண்டு வந்து கொடுப்பா. இந்தா
ஐயோ என் தங்கமே, உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் சரியா?
இந்தா
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இந்தா.
குண்டா கொழு கொழுன்னு இருப்பாள்ல, நல்லா சப்பியா, ஞாபகம் இல்லையா? நான் பாவமா? அடிப்பாவி ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
இவங்க தான் யாரு?
நான் ஒல்லியா இருப்பாளே, ஞாபகம் இருக்கா?
நினப்பா வச்சிருக்கிறா. தீபாவே ஒளியில நினப்பு.
ஏன் முடி இருக்கும்ல, இவ்வளோ தூரம் முடி இருக்கும்ல, மொட்டை வேற அடிச்சிட்டேன். எப்படிலாம் ஸ்கூல்ல விளையாடுவோம். பரவாயில்ல, நான் தூக்கிடுவேன் வா. எனக்குலாம் நீ thanks சொல்ல வேணாம், இது எனக்கு கடமையா தோணுது. உனக்கு செய்யணுங்கிறது எனக்கு ஒரு கடமையா தான் இருக்கு. வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க. தம்பி மாப்பிள்ளைங்களா?
மாப்பிள்ளைங்க. ம்.
இவர் தான்
ஹஸ்பண்ட் அவர் அப்பா.
உங்களுக்கு தான் நன்றி சொல்லணுங்க.
நிஜமா
வணக்கங்க ஐயா. ஆ வீடு எதுங்க சார்?
வாங்கண்ணா.
இந்தாங்க.
கீழே குனிஞ்சு போங்க.
என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பாரு. உன்னை பார்க்க அண்ணாலாம் வந்திருக்காங்க.
சரிங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ
உனக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க சரியா? உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா சாப்பிடு, உடம்பு நல்லா பார்த்துக்கோ. உனக்கு ஒன்றும் ஆகாது சரியா? நான் சொன்னேன்ல வருவேன்னு. ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
இவங்க தான் யாரு?
அண்ணா, அவங்க அண்ணி, அப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த பையன், அம்மாலாம் வந்திருக்காங்க.
அம்மா
இவங்க பேர் என்னங்கக்கா?
பிரேமாங்கண்ணா,
பிரேமா. பிரேமாங்களா? சரி சரி சரி.
இவங்க அண்ணா.
நான் வந்து உங்கள் அண்ணா, சரிங்களா? ஆ உங்கள் பேர் என்ன? பிரேமாங்களா? இவங்க யாரு?
லீலா.
லீலாவதி. ஆ யார் இவங்க?
என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஆ சரி சரி சரி. ஆ
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
அம்மா சோறு கொடுத்தாங்க.
சாப்பாடு விட்டுனாங்களா?
வேற என்ன சாப்பிட்ட? எதுவும் சாப்பிடலையா? உனக்கு பிடிச்ச பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ சொன்னல திராட்சை மட்டும் கிடைக்கல, அது சீசன் இல்லையா? அந்த சீட்லெஸ் இல்லையா? கிரீன் கலர் திராட்சை இல்லையா? வேற ஏதாவது இருந்துச்சு, அது புளிப்பா இருந்துச்சுன்னு வாங்கல. உனக்கு எல்லாம் பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா சாப்பிடு.
அம்மா எங்க?
ஆ.
இந்தாங்கடா.
யாரும்மா?
உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ பாக்கலையா?
ஃபேனு வரைக்கும் நினைக்கல.
சரியா?
எப்போக்கா கூட்டிகிட்டு வந்தாங்க? எப்போக்கா?
இப்படி ஏதாவது போட முடியலையா?
ஒரு மாதம் ஆயிடுச்சு கண்ணு. என்னடாமா?
உனக்கு ஒண்ணும் இல்லை, உனக்கு நல்லா உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எடுத்து வந்து கொடு பாப்பா.
அது கொடுங்க.
எடுத்து வா.
எடுத்துட்டு வரலாமாங்கண்ணா?
ஆ.
அதான் எடுத்துட்டு வராங்க.
இந்த எடுத்துட்டு வராங்க. உனக்கு ஃப்ரூட்ஸு, நிறைய சோப்பு, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்த வெளியில்
டெய்லி அம்மாவை ஊற வச்சுட்டு காலையில மிக்சியில போட்டு அரைச்சு பால்ல கலந்து கொடுக்க சொல்லு.
யாரு?
ஆயா ஆயா வந்து ஆடு ஓட்டிட்டு போயிட்டாங்களாம்.
இவங்களுக்கு எவ்வளோ வயசாகுது?
அம்மாயி கேட்குறாங்க.
ஏ இருக்குதுங்க.
அது வந்துருக்குது.
சீலா இங்கே தான் இருக்குதாம்மா.
எந்த ஸ்கூல்? சேந்தமங்கலம் கேர்ள்ஸ் ஸ்கூல்.
சேந்தமங்கலம் கேர்ள்ஸ் ஸ்கூல்னா
ஆ.
9th 10th அதுக்கப்புறம் வரல.
சரி சரி.
எங்கள் அப்பாவும் நானும் ஒரே ஃப்ரெண்டுங்க.
என்னங்கண்ணா?
எங்கள் அப்பா நானும் ஒரே ஃப்ரெண்டு.
அப்படிங்களா? ஆ ஆ. யாரு? லீலானா ரொம்ப பிடிக்குங்களா? உங்களை பற்றி ஒரு 10-15 நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ம்.
நீ ஏதாவது மெடிசன் சாப்பிட்றியா? ஒன்றும் சாப்பிடல தானே? மருந்து மாத்திரை ஏதாவது எடுத்துக்கலாமா?
சாப்பிட்டேன், அதனால கேட்க மாட்டேங்குது,
ஆ.
கேட்க மாட்டேங்குது, திங்க மாட்டேங்குது.
அதனால விட்டுட்டேன்.
ம். ம். அந்த அண்ணா உனக்காக ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காரு.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே பண்ணித்தரேன்.
நீ என்ன வேணும்னு கேட்டீங்கனாலும் அண்ணா ஹெல்ப் பண்ணுவாங்க. உனக்காக தான் நம்ம மெனக்கெட்டு அவர்கிட்ட சொல்லி உனக்காக அவர் வந்திருக்காரு. ஆமா. உனக்கு ஏதாவது வேணுமா?
இதே போதுமா?
என்ன பண்ணுன?
உனக்கா?
இந்தா கொண்டு வந்து கொடுப்பா. இந்தா
ஐயோ என் தங்கமே, உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் சரியா?
இந்தா
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் உனக்காக எல்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க.
இந்தா
அதான் அங்க பாரு, இந்த மாதிரி நீ கேட்டல பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. இந்த மாதிரி பழம்.
அம்மா எங்க சாமி? அம்மாயி.
அம்மாயி அம்மாயி
அம்மாயி தான் வெளியே,
பெரியம்மா கூப்பிடுது.
அம்மாயி வெளியே நிற்கிது.
இந்த மாதிரி பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்றியா?
படுந்தாங்க.
பிரிச்சு கொடுக்கவா?
கொஞ்சம் நேரம் திறந்து போகட்டும்.
ஆ. இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்டுகெல்லாம் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
பேசணும். நான் தான் அன்னைக்கு வந்து உன்னைய பார்த்துட்டு போனேன் தானே.
பாப்பா கொஞ்சம்
அண்ணா.
இங்க பாரு.
ஃபேன் போடுறீங்கன்னு பாப்பா வேணாம்.
ஃபேன் வேணாம், ஃபேன் வேணாம்.
சரி சரி.
எல்லாம் வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு.
இந்த பாரு, உனக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ?
ஆ.
மெது மெதுவா சாப்பிடு சரியா? உனக்கு இல்லைன்னா அம்மா விட்டு ஃபோன் பண்ண சொல்லு சரியா? எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
பாரு உங்களுக்கு ஹார்லிக்ஸு,
இந்த ஹார்லிக்ஸ் டெய்லி பால்ல கலந்து குடி.
அது போக உங்களுக்கு பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, நிறைய நட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் பழமெல்லாம் இருக்குது, நல்லா சாப்பிடுங்க. ஆ ஆ.
எவ்வளோ ஆனா என்ன, நீ நல்லா ஹெல்த்தியா இரு சரியா? நல்லா சாப்பிடு, உடம்ப பாத்துக்கோ.
இவங்களை பார்க்குறேன் அப்படின்னு பார்க்குற கிளம்புறோம் அப்படின்னு சொன்னவே அவங்க மல்லிகம்மான்னு சொல்லிட்டு சென்னையில் நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க இல்லைங்களா மல்லிகம்மா, அவங்க இந்த மாதிரி இப்படி ஒரு பாப்பா பார்க்க போகிறேன் அப்படின்னதுக்கு சரி இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸே எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க அரிசி, பரவாயில்ல நம்மளும் ஒரு சிப்பு அரிசி வாங்கி கொடுக்குறேன் அம்மா, நான் எல்லாமே வாங்கிட்டேன், இல்லை நான் தான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மளிகை பொருள் அரிசி எல்லாமே நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, நீங்க சொல்லுவீங்க. ஆ, ஆமா ஆமா.
பாரு யாருன்னே தெரில, உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து மல்லிகம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க.
எழுந்து உட்காந்து
பாரு இவங்க தான் எல்லாத்துக்குமே, லீலாவதி தான் உங்கள் ஃப்ரெண்டு தான்.
சேர்ல உட்காரு.
என்கிட்ட ஒரு 10 நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணா அவங்கள பார்க்க போகலாம் பார்க்க போகலான்னு. உங்களுக்கு நடக்க முடியுங்களா? நடக்க முடியும்.
நடக்க முடியாது.
ஆ.
ஒன்றுக்கெல்லாம் தூக்கிட்டு தான் போகணும்.
இப்போ வீல் சேர் அந்த மாதிரி இருந்தாங்கம்மா?
இது இல்லை, அங்கே ஊரில் இருக்குது, அதை நாங்கள் எடுத்துகிட்டு வர மறந்துட்டோம்.
ஆ சரி, அது ஒன்று வாங்கிக்கலாங்க. வீல் சேர் ஒன்று வாங்கி தரேங்க நான். இருக்குங்களா? எங்கே இருக்குங்க? ஊரில் இருக்குங்களா? ஆ. உங்களுக்கு புதுசே வாங்கி தரேன். புதுசு தானுங்களா? ஆ.
அது அங்கேருந்து வரக்குள்ளே மறந்துட்டு வந்தேன் அவசரத்தில். போன 4 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு கூப்பிட்டு வந்தேன்.
எப்போக்கா கூட்டிட்டு வந்தீங்க?
இப்போ ஒரு மாதம் ஆகுது. நான் ஆ
தெரியாதுண்டா, இந்த அக்கா சொல்லுச்சு.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள்.
அப்பதான் தெரியும் குட்டைக்கு போன போது.
என்ன வேணும்னு நீங்கள் சொன்னாலும் உடனடியாக கிடைக்கும்.
யாரும் சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரிங்களா? உங்களுக்கு வீட்டுக்கு மளிகை பொருளாகட்டும், இல்லை ட்ரெஸ் ஆகட்டும், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி.
அவள் நீலாவை தான் கேட்டுக்கிட்டே இருப்பாள் வர்றப்பெல்லாம். அவளும் வர்றப்பெல்லாம் பார்த்தா கேட்பா, பிரேமா எப்படி இருக்குது, எப்படி இப்படி தாயா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ம்
அப்புறம் அன்றைக்கி உங்கள் அம்மா அவங்க ஆயா இதுக்கிட்டே சொல்லிவிட முடியும் சொன்னோடனே ஒடியாந்துச்சு போனேன்.
ம் ம்
5 நாள் ஆகுது வந்துட்டு போய் வந்து பார்த்துட்டு அழு அழுன்னு அழுதுட்டு
பெட்டு இங்கே படுத்துக்கிறாங்களா?
ம்.
போனால். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் சொல்லி அப்புறம்
இதில் கரெக்டு. இங்கே படுத்துக்குவீங்களா? ஆ. உங்கள் ஃப்ரெண்டுக்கு பேர்லாம் சொல்லுங்கள், யார் யாருன்னு சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியுமான்னு பார்க்கலாம்.
அதே
உங்க ஃப்ரெண்ட்ஸ் பேர்லாம் ஞாபகம் இருக்கா? நம்ம கூட படிச்ச பொண்ணுங்க பேர்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? சொல்லு பார்க்கலாம் பேர். ஆ,
ம், சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு பேர்லாம் சொல்லுங்கள்.
அவ இப்போ சொல்ல தெரியல அவசரத்தில்.
நம்ம ஸ்கூல்லாம் படிச்சோம்ல, அப்ப அதுல உனக்கு ஞாபகமா இருக்க பேர் யாராவது சொல்லு பார்க்கலாம்.
நீ தெரியும் பாடுமியா தீபா அப்புறம்
ஆ ஆ.
யாருங்களா?
தீபா, பானுப்பிரியா, வேற
தீபா. ஆ
நீ
ஆ.
இந்த என்னதான் உனக்கு நல்லா தெரியும்ல?
அப்புறம்
வேற ஊருக்கார பொண்ணுங்கள்லாம் நிறைய பேரும் நம்மளோட படிச்சாங்கல்ல, அவங்க பேரெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆமாம் மறந்து போச்சு.
மறந்து போச்சா?
மறந்து போச்சா?
இப்போ யார் யாரெல்லாம் உங்களுக்கு இவங்களுக்காக இது பண்ணாங்கன்னு அவங்க எல்லாம் சொல்லுங்க, ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம்.
எல்லாரும் உன்னை கேட்டாங்க.
நீதான் மட்டும்தான்,
ஆ
நீலாவை மட்டும்தான் பிடிக்கும்.
நீதான் மட்டும்தான்.
இங்க பாரு,
ஆ.
இதே தான்.
நம்ம இதுல குரூப்பே தனியா ஒண்ணு இருக்கு சரியா? இருக்காட்டுறேன் பாரு.
பெஸ்ட்டு ஃப்ரெண்டா?
இங்க பாரு, இங்க பாரு, 55 பேர் இருக்கோம் குரூப்ல. சரியா? சித்ரா, ஹேமா, சொர்ணாம்பிகா ஞாபகம் இருக்கா? ஆசாஜினா, ரோஷினி, பிருந்தா, பானுப்பிரியா, என்ன திவ்யா ஞாபகம் இருக்கா? மாலதி, நந்தினி, கவிப்ரியா, ரோஜா ஞாபகம் இருக்கா? பிருந்தா, புனிதப்பிரியா, சரண்யா, சீதா, வனிதா, வினோ, எல்லாம் ஞாபகம் இருக்கா?
சொன்னதும் தெரியும். எல்லாம் தெரியும். இப்போ இருந்தாலும் பள்ளிக்கூடம் முடிச்சு எவ்வளோ நாள் ஆகுதுல்ல.
தேவி, ம் ஞாபகம் இருக்கா? இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு டக்கு டக்குன்னு என்ன சொல்றது, எனக்கு அந்த பதட்டத்திலேயே பேரே வர மாட்டேங்குது. இங்க பார், இவங்க எல்லாமே இந்த ஷர்புனிஷா, இங்க பார், நர்மதா, இன்னொரு நர்மதா, கோபேரன் தேவி, ம் வித்யா,
அந்த பேனையும் நிப்பாட்டியாச்சா? ஒழுக்கமாக இருக்குது.
ரோஜா. ரோஜாலாம் ஞாபகம் இருக்காளா?
இது ஃபேன் போட்டால் இது அலையிலே வரும்.
நர்மதா ஞாபகம் இருக்காளா?
சரி
ஹைட்டா இருப்பாளே.
வீடியோ எதுவும் இல்லை.
சரி சரி.
ஆ, மாலதி ஞாபகம் இருப்பாளா? ஞாபகம் இல்லையா? குண்டா கொழு கொழுன்னு இருப்பாள், நல்லா சப்பியா, ஞாபகம் இல்லையா?
அவன் உன்னையும் தீபாவையும் தான் நினப்பா வச்சிருக்கிறான்.
கார்த்திகா ஞாபகம் இருக்காளா? ஒல்லியா இருப்பாளே, ஞாபகம் இருக்கா?
தீபாவையும் இவளையும் தான் நினப்பு.
ஆ, காயத்ரி ஞாபகம் இருக்கா? ஜங்கலாபுரத்துல இருந்து வருவாளே, ஞாபகம் இல்ல? தெரியுதா? அவெல்லாம் உன்னை கேட்டா, நர்மதா, காயத்ரி எல்லாருமே உன்னை கேட்டாங்க.
பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்குங்க.
ஆமா, புவனேஷ் ஞாபகம் இருக்கா?
போன 15 நாள் வந்து பார்த்துட்டு போனாங்க.
சரி சரிங்க, அக்கா சொன்னாங்க.
அதனால சரி பார்த்துட்டு இது பண்ணலான்ட்டு.
ஞாபகம் இருக்கா? ஆ, பிருந்தா, ஹேமா ஞாபகம் இருக்கா? நம்ம கூட படிச்சாலே, ரோட்டு புதூர்ல இருந்து வருவாளே. ஆ, எல்லாரும் உன்னை கேட்டாங்க.
அவெல்லாம் வந்து பார்க்கணுமே ஒன்னாட்டம்.
சித்ராலாம் ஞாபகம் இருக்கா? சித்ரா, சித்ரா ஞாபகம் இருக்காளா?
சித்ரான்னு சொன்னா கூட வருவா, அவளுக்கு தெரியாது. யாரு?
பார்த்தா தெரியும் எல்லாத்துக்குமே.
சித்தா ரோட்டு sathyamanglam.
மாலதி,
சரி, செஞ்சா வருவா.
நிறைய பேரு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
படிக்கிறா, பத்திரிக்கை படிக்குது, அப்படியே படிக்கிறா.
இவ புனித பிரியா ஞாபகம் இருக்கா?
பார்த்துட்டு ம்.
கண்ணு வெளிச்சம் நல்லா தெரியும். அந்த எங்கள் குலப்பெருமாள் வீடு இருந்துச்செல்லாம் அந்த பத்திரிக்கையை படித்து வேலையில் இருந்தா.
ம், நிறைய இருக்காங்க.
படித்த புள்ள தானேக்கா, அதனால தெரியும்.
எல்லாரும் உனக்காக தான் நிறைய பேர் அமௌண்ட்லாம் கொடுத்து இது நீ போய் அதுக்கு வாங்கிட்டு போய் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
10வது படித்தாலும் 10வது ஃபெயில் ஆகி 3 இது நம்ம ஃபெயிலு.
ம்.
அதுக்கே நீ எப்போ போட்ட போடு பெருஞ்சு.
எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் உனக்கு காட்டினா ஞாபகம் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோலாம் தனியாக இருக்குது. அப்புறமா உனக்கு காட்டுறேன், ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது காட்டுறேன், ஞாபகம் இருக்கான்னு சொல்லு. இவர் இந்த அண்ணா தான் உனக்காக தான் இந்த அவர் பார், அவரை பார், அவர் உனக்காகவே மெனக்கெட்டு அங்கேருந்து வந்திருக்காரு.
என்னோட பேர் வந்து சீனிவாசன் சொல்லிங்க. சரிங்களா? உங்களை பார்க்கறக்காக தான் வந்திருக்கேன். இவங்க லீலாவதி தங்கச்சி தான் இருந்துட்டு, அண்ணா இந்த மாதிரி வந்து உங்களை பார்க்க போகலாம், அங்கே பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் போன வாரம் கூட அவங்க பழனி போயிட்டு வந்தாங்க. லீலா தான் ரொம்ப பிடிக்குங்களா? சரி சரி சரி.
ம். ம்.
இவெல்லாம் வந்தா தீபா அதெல்லாம் முடியாது, பிள்ளைங்க தான் முடியும்.
ம். ம். ம்.
ஓ, அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் எல்லாரும் ஒண்ணுதான் சரியா? ஆ?
பிள்ளைதான் ரொம்ப முடியும்.
ம்.
எங்கள் அம்மா கூட முடியாது, பிள்ளைங்க தான் முடியும்.
ம்.
யாரு?
ம்.
யாரு சொல்ற?
வடிவு எங்க போயிட்டா? நாய் வடிவு.
மரம் இல்லை,
வடி வரலையா?
ஆ இல்லை,
சரி, ஃபீல் பண்ணாத.
மழை முடியாது, பிள்ளைதான்
சரி, இப்படி சொல்லாத, வாக்காத.
அப்படி
முடியும்.
சரி சரி, அப்படிலாம் சொல்லாத சரியா?
சொல்லக்கூடாது கண்ணு, எல்லாம் தான் பிடிக்குன்னு சொல்லணும். அது என்ன
அவ சின்ன வயசுல இருந்து சும்மா எழுதுவாளா, அவங்க அக்காவை மட்டும் நாய் வடிவு அப்படின்னு எழுதுவா. எனக்கு அது மறக்கவே முடியாது. சும்மா.
பிள்ளைதான் ரொம்ப முடியும்.
சரி, உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் சாப்பிடு. எது வேணாலும் அண்ணா கிட்ட தான் ஒரு ஹெல்ப் கேட்டேன்னா அவர் செய்வாரு சரியா? முடியல ஏதாவது மெடிசன் வேணும்னாலும் சரி, எதுனாலும் சரி, கேட்டா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆ? சரியா? ஆ? அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
நன்றியெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல நிஜமா ரொம்ப.
உங்கள விட அதாவது இந்த காலத்துல வந்து ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அந்த 10வது 12வது முடிச்சதுமே அதோட போயிடும். ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஸ்கூல் முடிச்சு இப்போ எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
2011ல முடிச்சோம்னா 10ஆ 11 13 வருஷம் ஆகுது.
2011ல குறைஞ்சபட்சம் 13 வருஷம் ஆகுது. 13 வருஷம் கழிச்சும் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து குரூப்ல இருந்து இன்னைக்கு அவங்களுக்காக பண்ணணும்னு சொல்றீங்க இல்லைங்களா?
இப்போ கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது? உங்களுக்கு?
இதெல்லாம் வந்து பொருள் கிடையாது.
இப்போ வந்து 9 வருஷம் ஆகுதுண்ணா.
இதெல்லாம் வந்து இவங்க மேல வச்சிருக்கிற அன்பு.
இல்லை, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி?
எனக்கு கல்யாணம் பண்ணியா?
சரிங்களா?
எனக்கு கல்யாணம் பண்ணி என்ன 20 வருஷம், இப்போ 40 வருஷத்துக்கு மேலே.
எப்படி என்னன்னா, அந்த குரூப்பை ஓப்பன் பண்ண பொண்ணு இறந்துட்டாங்கண்ணா, சத்யான்னு சொல்லிட்டு. நிஜமா அந்த பொண்ணோட ஆத்மா நல்லா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன்.
சரி, சரி, சரிங்க.
காட்ஸ் கிஃப்ட்னு வச்சது இது பெரிய ஒரு மாதிரி கிஃப்டா தான் தோணுது.
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க பார்க்க போலான்னுங்காட்டி நான் சரி அப்படின்னேன். அப்புறம் திடீர்னு உங்களுக்கா தோண ஆரம்பிச்சிருச்சாட்டிருக்கு. சரி இப்படி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்தும் கூட எனக்கு சரி உங்கள கேட்க சொல்லலாமா வேணாமா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. நம்மளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கலெக்ட் பண்றதுங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால தான் நாமளே கொடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன் நானு.
எனக்கு என்னன்னாங்கன்னா, உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன்.
ச ம்.
எல்லாருமே வந்து அந்த ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ செஞ்சாங்க, அவங்களுக்கு நான் தான் ரொம்ப thanks சொல்லணும்.
ம்.
ஆனா சொன்னா என்ன சொல்லுவாங்க, என்னதான் திட்டுவாங்க, நம்ம ஒன்றும் சொத்து எழுதி வைக்கல, எதுவும் பண்ணல, நம்ம கூட படிச்ச பொண்ணுக்காக செய்யறோம், இதுல போய் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் என்கிட்ட அதையே தான் சொல்லுவாங்க.
சரி, சரி, சரிங்க.
பில்லெல்லாம் அனுப்புனது கூட இதெல்லாம் ஏன் அனுப்புனேன்னு சொல்லி தான் என்னை திட்டினாங்க.
சரி, சரி.
ஏதாவது சாப்பிட்றியா?
இவங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணி குடுத்துடலாம். சரிங்களா?
சரிங்க.
ம். ம்.
ம்.
சொல்றேன்.
சொல்றீங்களா?
மெடிசன்லாம் எதுவும் இது பண்ணாங்க?
மெடிசின்ஸ் அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. கண்டிப்பா பண்ணி குடுத்துடலாம். ம்.
அவங்க மறுபடியும் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் எதுவும் வச்சிருக்காங்களான்னு
மாத்திரையெல்லாம் திங்கலை.
செல்லூர் நல்லா தாங்க.
சரி, சரிங்க.
அங்கே மாத்திரை வாங்கி கொடுத்தது திங்கவே இல்லை.
ம்.
அது மாத்திரை தின்னு மட்டும் நல்லா இருக்குதா அப்படின்னு சாப்பிட மாட்டேங்கிறான்.
ம்.
கொஞ்சமாவது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ல மாத்திரை சாப்பிட்டா. போட்டு விடாமா.
ஆ, நல்லா இல்லையா?
ம்.
இல்லை, கொஞ்சம் நல்லா எழுத்தியே கொஞ்சம் பார்க்கலாம்ல.
ம்.
ஆ.
ஆ. ம்.
கோயம்புத்தூர், சேலம், சேலம் ஜிஹெச்லேயும் ஒரு 20 நாள் வச்சுருந்தாங்க.
ம்.
கோயம்புத்தூரெல்லாம் கூட்டி போயிட்டாங்க.
ம்.
என்னங்க?
அவங்களும் 5 வருஷம் பார்த்தாங்க. அப்புறம் நாம் சரி நாம் இருக்கிறோம் விட்டேன்.
சரிங்க. ஃபர்ஸ்ட்டு அவிங்க அம்மா கிட்ட பேசலாங்க. என்ன ஏது ப்ராப்ளம் அப்படின்னு, ஹெல்த்துக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்கலாங்க.
இப்படியே தான் முடியுமா?
கேட்டு என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு பார்க்கலாம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ?
இப்படியே தான் இருப்பேன்.
இப்படியே தான் இருப்பீங்களா? ஆ.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இப்படியே தான் இருப்பேன்.
ம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீ நல்லாவே நானே சரியா நல்லா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டேனா ஓரளவுக்கு நல்லா ஆயிரலாம்.
உக்காரு உக்காரு.
அப்பெல்லாம் பயப்படாத.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்லம்மா.
சேர் இருக்குது, 4 சேர் இருக்குது. அதுக்கு போட்டால் இடம் பத்தாதுன்ட்டு
சரியாயிரும். நீ நல்லா தெம்பா இருந்தீங்கன்னா சரியாயிரும். அன்னைக்கு நான் அப்படி அழுத, நீ எனக்கு ஆறுதல் சொன்னல அழாதேன்னு. அப்புறம் எப்படி நீ இதாவ சரியாயிரும்.
ஓவியா ஓவியா திட்டுவான்.
திட்டுமா? அது அவங்க பொண்ணுங்கண்ணா ஓவியா 7th
ஆஹா.
இல்லை.
படிக்கிறா.
யார் இவங்க பொண்ணுங்களா?
ஆமா, இவளுக்கு பொண்ணு இருக்கா.
எங்கே இருக்காங்க?
அவங்க ஊரில் இருக்குது, சேலத்தில் இருக்குதுங்க.
ஊர்ல இருக்காங்களா? சரி, சரி, சரி.
பாப்பா சோட்டு தான் இருக்கிறான், 6வது போகுது.
ஆ. ஓ! மேரேஜ் எல்லாம் ஆனதுக்கப்புறம் தான் இப்படி சரி, சரி, சரி.
ஒரு பேபி வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம்.
அவங்க அப்பாவும் அந்த மாதிரி தான்.
ம். சரி. அவங்ககிட்ட கேட்கலாங்க எப்படின்னு. ஏன்னா அவங்ககிட்ட கேட்கணும் நம்ம.
என்ன பண்ணுது? உடம்பு வலிக்குதா?
பிரேமா, பிரேமா.
அன்னைக்கு பாஞ்சானையில் வந்தாங்கன்னு பார்த்தேன்.
நான் நல்லா இருக்கும்போது பார்த்தேன்.
ஆஹா.
நல்லா இருக்கும்போது பார்த்தேன்.
சரி, சரி, சரிங்க.
அப்போ அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன்.
ஆ.
நானே இன்றைக்கி தான் வரேன்.
நல்லா இருக்கும்போது சூப்பராக
அண்ணா
நல்லா இருக்கிறப்ப வந்தது.
இருந்தது.
ம்.
நல்லா ஸ்கூல் போகும்போதெல்லாம் நல்லா இங்கே தான்
அண்ணா அப்பதான் பார்த்தாங்க.
பார்த்துருக்கீங்க. ஆ.
இருந்தேன் நான்.
சரி, சரி, சரி.
நல்லா இருந்தது அப்போல்லாம்.
அவங்க அப்பா செத்து இப்போ 20 வருஷம் ஆகுதுடா.
அதான் இவங்களோட பழைய ஃபோட்டோ கூட காட்டுனாங்க.
ஆமாம் ஆமாங்க, அப்போல்லாம் நல்லா இருந்தது.
இங்க இத காட்டுனாங்க.
அது நாங்க 9th படிக்கும்போது எடுத்த
20 வருஷம்
எடுத்த
போட்டோ.
ஆகுது.
ஃபோட்டோங்களா? சரி, சரி, சரி. ஆ.
இவங்க அப்பாவும் நானும் ஒரே ஃப்ரெண்டு, ஒரே கிளாஸ்மேட்டு.
அப்படிங்களா? சரி, சரிங்கண்ணா.
எங்கே போனாலும் ஒரு செட்டு இருந்தோம்.
ஆ, ஆ.
நான் அப்படிதான் நல்லா இருந்தேன்.
கடைசி வரைக்கும்.
ஆ.
அப்படி அதே மாதிரி உன் மவளும் அவளும் பிறந்து தீவாது.
ம்.
கடைசி
ஏதாவது
எல்லாம் சைக்கிளில் போகிறது வர்றது எல்லாம்
வரைக்கும்
சாப்பிட்றியா?
ஒன்றா ஜாலியாக.
ஆ.
வேஸ்ட் பண்ணாம எல்லாம் சாப்பிடு.
ம்.
எது வேணாம்னு சொல்லாத.
சாப்பிட முடியலனா கூட ஜூஸ் மாரியும் கூட போட்டு குடிக்க சொல்லலாம். ஆ.
இந்த
வச்சு சாப்பிடு சரியா? கொண்டக்கடலை ஊற வச்சு சாப்பிடு, வேக வச்சு நல்லா அம்மாவை தர சொல்லு. பேஸ்ட்டு, பச்சை பயிறு ஊற வச்சு சாப்பிடு, ஷாம்பு குளிச்சுக்கோ, பாதாம் பருப்பு, வால்நட்டு, முந்திரி, அப்புறம் அத்தி, இது வந்து இந்த சன்ரைஸ் சீட்ஸு, அத்தி, பூசணி சீட்ஸு, பாதாமு, இது வந்து பச்சை இதுன்னு சொல்லுவாங்கள்ல இந்த பட்டாணி, அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது வேக வச்சு சாப்பிடணும். இது உலர் திராட்சை ஊற வச்சு சாப்பிடு. மொச்சை, இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு பாத்திரம் விளக்கிக்க சோப்பு,
இது தனியாக எடுத்து கொடுத்து, இது தனியாக எடுத்து கொடுத்து.
ஒரு பேப்பருக்கு போட வேணும்.
இதெல்லாம் சோப்பெல்லாம் வந்து இது
ஏன்னா அதில் வச்சா தெரியாது. ஆ right right.
Soap powder தானே வாங்கிட்டு இருக்கணும். ஆ? இப்போ நைட்டி எடுத்துட்டு வந்தேன் பாத்தியா நீ? இந்தா இங்க இருக்கு பாரு.
அம்மா இதை பாருங்க, மளிகை பொருளெல்லாம் இருக்குங்க.
ஆ ஒன்றும் வாங்கலைம்மா.
பாரு, நீ பன்னு கேட்டல, பன்னு வெறுமனே சாப்பிடாது, இதுல கிரீம்ல வச்சு சாப்பிடு சரியா? அது விக்காது தொண்டையில. இந்தா தேங்காய் எண்ணெய் வரும். நிறைய முடி இருக்கும்ல, இவ்வளோ தூரம் முடி இருக்கும்ல, மொட்டை வேற அடிச்சிட்டேன். நல்லா எண்ணெய் தேய்ச்சி இதெல்லாம் முடி நல்லா வளரும்.
சரி, நாங்களாம் எடுத்து
இந்தா பால்ல கலந்து குடி.
முடியுமா?
லைன் ஹனி டெய்லி அம்மா பால் வாங்கி கொடுக்க சொல்லி கலந்து குடி. பாரு, பனங்கற்கண்டு பால்ல கலந்து சாப்பிடு. பவுடர்
அது தூக்கு தூக்கு.
இந்தா இன்னர் வேறு
அது அப்படி சார்.
நைட்டி. இந்தா
இருந்தா வர சொல்லாத.
ஆ இல்லை, எடுத்து வச்சிட்றேன்.
பிடிச்சிருக்கா? இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் வாங்கி கொடுத்தாங்க.
எங்கே கண்ணு கால் தட்டி விட்டு.
எல்லாம் நம்ம கூட படிச்ச பொண்ணுங்க. ஆமா, உனக்காக தான் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்க அந்த நைட்டியெல்லாம்?
போட்டுக்கிறியா? நைட்டி தான் போட முடியுதா? சரி, எல்லாமே போட்டுக்கோ. எல்லாமே நூல் காட்டன் தான், உடம்பு எரியாது.
அவ என்னைக்கு முடியாத இருந்துச்சு, எல்லாம் இருக்கிற சீலை எல்லாத்துக்குமே எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ
சீலை இருந்த சீலையெல்லாம் கட்ட முடியாதுன்னு எல்லாத்துக்குமே கொடுத்துருச்சு.
சரி சரி. ம்.
சரி, அதனால என்ன, பரவாயில்ல.
இப்போ இவங்க எந்திரிக்கவே முடியாது இல்லைங்களா?
கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே வரியா? முடியுமா? நான் தூக்கட்டா? நான் உன்னை தூக்கட்டா? தூக்குனா எந்திரிச்சிருவியா?
வேண்டாம் நீலா.
கொஞ்ச நேரம் வந்து பாரு. அங்க பாரு, உன்னை யாரெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க, வந்து பாருவா.
நீலா வரவே எல்லாம் வந்திருக்காங்க.
வேண்டாம் லீலா, வேண்டாம் லீலா.
ஆ? எந்திரிக்க முடியலையா? ம்.
இல்லை இப்போ
நான் தூக்க வேணாமா? ஏன் நான் உன்னை தூக்குனா என்ன? நான் பாவமா? அடிப்பாவி, எப்படிலாம் ஸ்கூல்ல விளையாடுவோம். பரவாயில்ல, நான் தூக்கிடுவேன் வா. நான் உனக்கு பாவமா?
இது யாரு?
எங்க பாப்பா, எங்க பாப்பா.
தெரியும்.
எப்போ பார்த்த?
அன்னைக்கு வந்தான்ல.
ஓ
அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போனோம்ல.
ஆ
வெளியே கூட்டிட்டு போலாம்
தரணி
வெளியில் கூப்பிட்டு போகலாம்.
சும்மா கொஞ்ச நேரம். வா.
வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
ஆ சரி விடுங்க.
வேண்டாங்கிற வீடு.
அவங்களுக்கு ஒரு வீல் சேர் மாதிரி வாங்கி கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உட்காந்துட்டு அப்படியே வெளியிலலாம் போயிட்டு வரும்.
ஆ அது வாங்கி
வீல் சேர் மட்டும், வீல் சேர் ஒன்று வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ஏன் புதுசு இருக்குங்களா?
அது ஊரில் இருக்கு.
அது அவங்க ஊர்ல இருக்குங்கண்ணா.
அங்கேருந்து கொண்டு வரணுமா? எந்த ஊர்லைங்க?
அது சேலம். சேலம் போகுது.
சேலங்களா?
இல்லை வாங்கிக்கலாங்களா ஒன்று புதுசு?
வாங்கிக்கலாங்க.
நீ வாங்கிக்கோ.
நான் வாங்கி தரேன்.
வாங்கிக்கிட்டேன்னா நீ இங்க எதுக்கு ஈஸியா இருக்கும்ல, அங்க இருந்து மெனக்கட்டு நீ பஸ் புடிச்சு எடுத்துட்டு வரணும்ல.
உங்களுக்கு நல்ல ஒரு இதாகவே வாங்கி தரேன். நீங்கள் உட்காந்துட்டு
அம்மாவும் காலில் கூட்டு வரணும்.
அண்ணா என்னமோ சொல்றாங்க பாரு.
காலில்.
அந்த அண்ணா என்னமோ சொல்றாங்க பாரு.
நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காம நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு அப்புறம் இந்த வெளியிலலாம் போய் பார்த்துட்டு இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, நல்லா பேசுகிறீங்க.
நல்லா இருந்த பிள்ளை தான் இப்படி ஆயிடுச்சு.
உங்களை வந்து இன்னொரு அடுத்த வாரம் இல்லாட்டி இன்னொரு 10 நாளுக்குள்ளே நான் வீல் சேர் வாங்கிட்டு வந்து இவங்க லீலாவதியும் வருவாங்க, சரியா? உங்கள் ஃப்ரெண்டும் வருவாங்க, அப்புறம் அண்ணன் வருவாங்க. எல்லாரும் உங்களை பார்க்க வரும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்வை இப்போ கொண்டு வரலன்னுங்க, போர்வை, அப்புறம் அம்மாவுக்கு சேலை, போர்வை, அப்புறம் அது போக உங்களுக்கு வேறு என்ன தலையணைன்னு வேணும்னா தலையணை, சரிங்களா?
போர்வை
உங்களுக்கு வீல் சேரு எல்லாம் உங்களுக்கு வாங்கிட்டு வரோம். ம்.
டயர்டா இருக்கா?
மூச்சு விடாத பேசுகிறல்ல.
ஆ.
உக்காரு.
நீங்கள் அழகாக பேசுகிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க, சரிங்களா?
ஆ, உக்காரு. ம்.
நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா சாப்பிட்ணும், சரிங்களா? ம். நீங்கள் நல்லா இன்னும் நல்லா எல்லாமே இதெல்லாம் மிச்சம் வைக்காம இந்த பழம் பறவைங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க இல்லையா?
எல்லாம் எடுத்து வையம்மா. ஆ.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் பழம் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்டுங்க இருக்காங்க இல்லையா? இத்தனை வருஷம் கழிச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு. அப்போ உங்க மேலே எவ்வளோ பேர் அன்பா இருக்காங்க. ஆ?
எனக்கு நீலாதான் ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ ஐயா,
லீலா தான் ரொம்ப பிடிக்குமா? சரி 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 சரி. ஆ.
சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்.
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் சும்மா இதுக்கு ஹெல்ப் கேட்டா நான் அவங்க தான் எல்லாமே பண்ணிருக்காங்க. சரியா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் ரொம்ப thanks சொல்லணும்.
இருந்தாலும் நீ சொன்ன
நீ சொன்னதுக்கு தான் நல்லா வாங்கி
இல்லை.
ம்.
அப்புறம் அவங்க சொன்னதுனால தான் நான்லாம் வந்திருக்கேன்.
அதனால
ம்.
ஆ.
நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க லீலாவதிக்கு தான் நம்ம thanks சொல்லணும், இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சதுக்கு.
எனக்கெல்லாம் நீ thanks சொல்ல வேணாம். இது எனக்கு கடமையா தோணுது. உனக்கு செய்யணுங்கிறது எனக்கு ஒரு கடமையா தான் இருக்கு.
எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும்.
அன்னைக்கு வந்தப்ப இதே தாங்கண்ணா, உன்னதான் ரொம்ப பிடிக்கும், உன்னதான் ரொம்ப பிடிக்கும், இதே தான் சொல்லிட்டு இருக்கா.
சரி சரி சரிங்க. இல்லை இப்போ நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு வேணும்னு கேட்பாங்க, இல்லை தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்க்கு வேணும்னு கேட்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் கேட்பாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுக்காக கேட்டது நீங்கள் தான்.
ஆனா நான் உங்க சேனல் அப்பப்ப பாத்துட்டே தான் இருப்பேன். பாக்குறப்பலாம் கமெண்ட் பண்ணாதனாலே இருக்காது. ஆனா ஒரு என்ன சொல்றது, கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் முக்காவாசி கேட்டதே.
சரி சரிங்க. இல்லை நீங்கள் அந்த நைட்டு தான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அண்ணா இந்த மாதிரி அப்படின்னு. அதில் நீங்கள் ஒரு பண்ணின மெசேஜ் வந்து எனக்கு ரொம்ப முருகா எப்படியாவது இந்த மெசேஜ் அண்ணனை பார்த்துடணும் அப்படின்னுங்க.
எனக்கு அது ரொம்ப மனசு உருக்கமா இருந்துச்சு.
கரெக்டாக நீங்கள் அந்த மெசேஜ் பார்த்துட்டு அடுத்த வாரம் நீங்கள் வந்து பழனி போயிட்டு வரேன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ
எனக்கு கடை முடிச்சுட்டு வந்துட்டு எனக்கு அன்னைக்கு ஃபுல்லா தூக்கமே இல்லைங்கண்ணா.
ஆ.
கோயிலுக்கு வந்துட்டு தான் அவளை பார்க்க வந்துட்டேன்.
சரி சரி சரி.
பார்த்துட்டு தான் உங்களுக்கு மெசேஜே போட்டேன் நானு.
பார்த்து
சரி சரி சரி.
அந்த மெசேஜை நீங்க பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்களை பற்றி சொன்னதுமே பாருங்க ஒரு வாரத்திலே பார்க்க வந்தாச்சு.
இன்னும் உங்களுக்கு என்ன வேணுங்கிறது எங்களுக்கு தெரியல. உங்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அப்பவும் கேட்டேன், சரிங்களா? எனக்கு நீங்களும் தங்கச்சி தான், லீலாவதியும் தங்கச்சி தான். ஏன்னா அப்படி அண்ணா அண்ணான்னு பாசமா பேசுறவங்க எல்லாருமே வந்து அப்படி ஒரு அன்பான ஒரு உறவு கிடைக்கணும் இல்லைங்களா? அவங்களுக்காக வேணும்னு கேட்கறத விட அண்ணா இந்த மாதிரி எங்க ஃப்ரெண்டை பார்க்க போலாங்கண்ணா பார்க்க போலாங்கண்ணா அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்பயே சொன்னேன் அவங்களுக்கு வீல் சேரை தான் அண்ணா நம்ம போய் பார்த்துட்டும் கூட வாங்கலாங்கண்ணா அப்படின்னாங்க. ம் ம்.
அம்மா தூக்கிட்டு போக முடியல.
அம்மானால தூக்கிட்டு போக முடியலையா? சரி உங்களுக்கு வாங்கிக்கலாம். நீங்க உட்காந்துட்டு பருந்தெல்லாம் பூரா இந்த ஏரியா ஃபுல்லா நீங்க சுத்தி பார்க்கலாம், வெளியில எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆ? ஆ.
ஏன் தொண்டை வலிக்குதா?
தண்ணி எதுவும் குடிக்குது
தண்ணி குடிக்கிறியா?
தொண்டை
என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுது?
இந்தா கொஞ்சமாக தண்ணி குடி. அதே மூச்சு விடாத பேசுதில்ல.
போதும், ரொம்ப நேரம் பேசாத.
ஆ, கொடுங்க.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
அதே மூச்சு விடாத பேச முடியும்.
பேசாத லீலா, பேச்சு கொடுக்காத.
தொண்டை உணர்ந்துருச்சு.
ஏன் என்ன வேணுங்க? இந்தாங்க கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் ஒரு முறை குடிங்க.
சும்மா ஒரு முறை குடிச்சுக்கிறியா?
இல்லை அது ஒரு மாதிரி பண்ணு, அதே வேணும்னா குடிச்சுக்கிட்டு லீலா.
வேணாம் விடு, சரி வேணாம் விடு பாப்பா.
அதிகம் பேசாத. அதனால அதே வேணும்னா குடிக்கிட்டோம், ஒரு மாதிரி இருக்க மாட்டிருக்கு.
இது கட்டலில் படுத்தா ஏந்திரிச்சு உக்காந்தா இந்த இப்படி சாயரா அப்படின்றத தொட்டு கட்டலில் படுக்க மாட்டேங்கிறா. இதுனா நம்ம இல்லைன்னா கூட ஏந்திரிச்சு உக்காந்துக்குது.
சரி தண்ணி வாங்கிக்க. அது வேணும்னா குடிக்கிறேன், வேணாம்னா விடு.
நான் இங்கே இருந்தால்
ம் விடு பாப்பா, விடு பாப்பா.
நமக்கு வெளியே போகலாங்களா? வேண்டாமா? சரி சரி, முடியலையாட்டிருக்கு.
முடியலையா? ம்
கால் வலிக்க மாட்டேங்குது.
ம்.
சீக்கிரமா இந்த டாட்டா சொல்லிட்டு வா, அதிகம் பேச்சு கொடுக்காத.
சரி சரி.
அந்தி கிந்தி கூட வந்து பேச.
எங்க அம்மா
அது முடியல, அப்புறம் பேசிக்கிட்டே இவ்வளோ இது இல்லை, ஆ ரொம்ப மாற்றமாக இருக்கும்.
அதே ரொம்ப நேரம் பேசாதது பேசினா ஒரு மாதிரி இருக்கும் பாப்பா.
அன்னைக்கு பேசும்போது மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
மூச்சு வாங்குது. இப்போ கை எப்படி பிடிச்சிக்கிறாங்க பாருங்க.
இறுக்கி இறுக்கமா.
இறுக்கி இருக்கு.
கீழே விழுந்துருவேன்னு பயம்.
பயம். நாங்கள் பிடிச்சிக்குவோம், விழுக மாட்டீங்க. இதா
நான் இங்கே தான் பாப்பா இருக்கிறேன்.
எங்க அம்மாவா? அம்மா வெளியே இருக்காங்க.
சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா வா.
எங்க அம்மா ஞாபகம் இருக்கா?
உன்னையும் தான் பார்த்துட்டு இருப்பாங்களா?
ரேவதிக்கு கூப்பிடுது.
ஏகன்னு அங்கேயே வேகுது சாமியா. அவங்களே உனக்கு வேகாட்டில் உக்காந்துருக்காங்கப்பா.
ரேவதி கூப்பிடுது.
ஏன் பாப்பா தெரியுதுல?
சரி, நீ பேசாத, அமைதியா இரு.
சரி.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பான்.
ரெஸ்ட்.
பார்த்தா எல்லாத்தையும் தெரியறதெல்லாம் தெரியுது.
சரி.
ஆனால் அந்த ஏதோ சத்து இல்லை, வேறு ஒன்றும் இல்லை.
இந்திரி அன்னைக்கு வந்து பேசுவேன்.
ம்.
அப்புறமேலுக்கு வந்து கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன் வேணா.
கொஞ்சம் கொஞ்சம் தெம்பாயிருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் அதிகம் பேசாத.
அது மூச்சு விடாத பேசுறது தொட்டு அதான் முடியல.
ஃபேனு வேறு ஃபேன் வாங்கிக்கலாங்களா இல்லை இதான்
இந்த இந்த
இது ஓடுது.
ஓடுதுங்களா?
இந்த ஃபேனு ஓடுது, ஃபேனு ஓடுது. அந்த ஃபேனு ஓடிக்கிட்டே தான் இருக்குது நம்ம.
நம்ம ஒத்து சர்வீஸு தானே?
ஆ இல்லையே, நாங்கள் காசு போட்டு அப்போ 6000 பாத்ரூம் கட்ட, இதெல்லாம் விலை கம்மியில் கட்டுறது தொட்டி கரண்டிலுக்கு 6000 பாத்ரூம் கட்டாங்க.
ஒத்து சர்வீஸா? அதான் அதான்.
கரெக்டாக நான் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருந்தோம்.
எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இதே வீட்டில் தான்மா இருக்காங்க.
இன்றைக்கி அந்த
20 வருஷம் ஆகுது எங்கள் வீட்டுக்காரங்க செத்து இந்த வருஷத்தோட.
சரி, அவங்க அம்மா கிட்ட கேட்கலாம் என்னங்க.
அதான் அன்னைக்கு 20 வருஷம் ஆகுது.
சரி, வாங்க
அதுக்கு மேலே.
கேளுங்க, அம்மா கேளுங்க.
வாங்க.
ம்,
அம்மா.
சொல்ல முடியாத அந்த வார்த்தைக்கு ஈடே இல்லை. ம்,
நன்னு.
எப்படி எனக்கு அந்த வார்த்தையை சொல்லணும்னு கூட எனக்கு சரியா தெரியல. ரொம்ப ரொம்ப thanks friends. நான் இது இந்த வார்த்தையை சொன்னால் நீங்கள் திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும்.